ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பதினோரு மாவட்டங்களை கனமழை பெய்யக்கூடும்ன்ட்டு ஆரஞ்சு எச்சரிக்கை வந்து விடுத்திருக்காங்க. இதில் முக்கியமாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய ரெண்டு மாவட்டங்களுக்கு மிக பலத்த மழை பெய்யும்னு சொல்கிறாங்க. மேலும் வந்து சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், திருநெல்வேலி, கடலூர், தூத்துக்குடி, ராமநாதபுரம், அப்புறம் புதுச்சேரியில் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பலத்த மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது தொடர் மழை காரணமாக ஒரு சில மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறையில் பள்ளி கல்லூரிகளுக்கு ஏற்கனவே விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரியிலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கும் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் திருவாரூர் மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கூடிய சீக்கிரம் வெளியாகும். இப்போ வரைக்கும் திருவாரூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. புதுச்சேரியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.